ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி மீல் மேக்கரில் செமி கிரேவியாக சிக்கன் கிரேவி மாதிரி சைட் டிஷ் செஞ்சுருக்கோம். அதை காலை டிஃபன் பூரிக்கும், மதியம் லஞ்சுக்கு சாம்பாரோட ரைஸுக்கு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி காலையிலே சமைச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் எப்படி செய்கிறேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், செஞ்சுக்கிட்டே ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends. எனக்கு சப்போர்ட் கொடுக்குற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி. விவசாய பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றி. Thank you friends, thank you farmers. வாங்க நம்ம சமைச்சிக்கிட்டே வீடியோ எப்படி போடுறேன்னு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மீல் மேக்கரை இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருந்தால் நம்ம செய்கிற இந்த ரெசிபிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம முதல்ல நம்ம தேவையான அளவு இப்படி இதை நாங்கள் ஒரு மூணு பேருக்கான சமையலாக செய்கிறோம், பெரியவங்க மூணு பேருக்கு. இதில் நம்ம தண்ணி ஊற்றி முதல்ல ப்ளைன் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடணும். இது ஊற வைக்கலாம் ரொம்ப டைம் தேவையில்லை. இதை அப்படி ஊற வச்சுட்டு நம்ம நமக்கு வேண்டிய வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னே இது மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம அதை ரெடி பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து இதை புழிஞ்சிட்டு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஊறட்டும். அடுத்தது நம்ம காயில் வெட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ப்ளைன் வாட்டரில் ஊற வச்ச இந்த மீல் மேக்கர்ஸை நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்ப்போம். இதை மாதிரி நுர வரணும் உள்ளேருந்து, அதுக்காக தான் நம்ம ஊற வைக்கிறோம். ப்ளைன் வாட்டரில் பண்ணாலே போதும். இப்படி நுர வரணும் உள்ளேருந்து. இதை நம்ம அரிசி கழுவுவோம் இல்லையா, அந்த மாதிரி இன்னொரு தண்ணியில் எடுத்து போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு இதையும் நல்லா அலசிட்டு இதை வந்து இப்படி புழியிறோம். இப்படி புழிஞ்சி நம்ம புழிஞ்சிட்டு இப்படி தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்படி தான் நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறோம். புளி தண்ணியில் போட்டு அலசிட்டு இப்படி புழியிறோம். இப்படி புழிஞ்சிட்டு நல்லா ஒட்டை புழிஞ்சிட்டு இதை நம்ம தனியாக வச்சுக்கிறோம். இதை தான் நம்ம சமைக்க போகிறோம். இந்த ப்ராசஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீல் மேக்கரை புழிஞ்சு வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் வெட்டி வச்சுக்கிறோம். வெங்காயம் ஒரு நமக்கு எந்த அளவுக்கு அந்த கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் வெட்டிக்கலாம். இது ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி ரெண்டு பெரிய தக்காளி, பச்சை மிளகா, இது கேப்சிகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவை. இது வந்து நான் கொஞ்சம் பெருஞ்சீரகம், எண்ணெய் காஞ்சி போச்சு, பெருஞ்சீரகம் சேர்த்து கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததும் பச்சை மிளகாயை நம்ம சேர்க்குறோம். பச்சை மிளகாய்க்கு அப்புறம் கருவேப்பிலை. இப்போ வெங்காயத்தை நம்ம இதில் சேர்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதக்கும் போதே நம்ம கிரேவிக்கு தேவையான மொத்த உப்பையும் போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்கு. இல்லை நம்ம கொஞ்சம் உப்பையாவது இந்த வெங்காயத்தோட சேர்த்து தான் நம்ம வதக்கணும். அப்படி வதக்கும் போது தான் கிரேவி நல்ல டேஸ்ட்டாக வரும். நான் இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குறேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த உப்பு சேர்த்து வெங்காயத்தில் வதக்கும்போது கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு நீங்கள் இதை மாதிரி கண்டினியூ பண்ணுங்கள். நான் இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதுக்கப்புறம் கூட குழம்புக்கு தேவையான உப்பு இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வெங்காயம் வதக்கும்போது உப்பு கொஞ்சம் சேர்த்துருங்க. இப்போ பொன்னிறமாக இது வர வரைக்கும் நம்ம வதக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பொன்னிறமானதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். ஆயிலு இந்த பார்த்துங்க, இந்த வெங்காயத்தில் இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு சரியான ஆயிலு நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கிறோம். இதுலேயே கொஞ்சம் பெருஞ்சீரகமும் நான் அரைச்சிருக்கேன், அதனால தான் அது கொஞ்சம் க்ரீனாக இருக்குது. அரைச்சியும் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு கூட பெருஞ்சீரகமும் கொஞ்சம் அரைச்சிட்டேன். இது ஒரு ஒரு நிமிஷம் வதக்குறோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்குறோம்.
இப்போ நம்ம வச்சுருக்க தக்காளிகளை இதில் போட்டுடுறோம். போட்டுட்டு இதையும் நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு நம்ம தக்காளி வதங்கி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம சேர்க்க வேண்டிய தூளெல்லாம் சேர்க்கலாம். இது ஒன்றரை ஸ்பூனு குழம்பு மிளகாய் தூள், சிக்கன் தூள் ஒரு ரெண்டரை டீஸ்பூனு. இது ரெண்டும் கலந்து செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம இந்த எண்ணெயிலே வதக்குறோம். எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறோம். முதல்ல இப்போ இப்போ போட்ட உடனே சேர்க்காம இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். குறைஞ்சது ஒரு ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயிலே வதங்கட்டும் அந்த தூள். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நமக்கு எண்ணெயோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு அந்த தூள். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் தான் வதக்கினேன். அதுக்கப்புறம் நம்ம அதிக தண்ணியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையும் நம்ம கொதிக்க விடணும். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, கொதிக்க விடணும். கெட்டியாகவே இருக்கட்டும். இதுவும் வந்து கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய மீல் மேக்கர்ஸை இதில் சேர்க்கணும். இது கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த மாதிரியே கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நம்ம மூடி வச்சு இடையில இடையில வதக்கி இந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம அஞ்சு நிமிஷமோ மூணு நிமிஷமோ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம மூடி வச்சு இந்த மசாலாவை ரெடி பண்ண பிறகு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தது தான் இதோடைய பக்குவம். இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இதுக்கப்புறமும் தண்ணி ஊற்றணும். இதை நம்ம கேப்சிகம் இப்போ சேர்த்துக்கலாம். நீங்கள் உப்பு டேஸ்டெல்லாம் இந்த டைமில் பார்த்துக்கலாம். இதை நம்ம கொதிக்க வைக்கிறோம். கொதிக்கும் போது மீல் மேக்கர் சேர்க்குறோம். இதை நம்ம கொதிக்க வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஊற்றணும் இல்லையா தண்ணி, அது வந்து நம்மளுடைய சாய்ஸ் தான். நமக்கு நல்லா செமி கிரேவியாக வேணும்னா தண்ணி கம்மியாக வச்சுக்கலாம். இல்லை குழம்பு மாதிரி வேணும்னாலும் நம்ம கொஞ்சம் கூடுதலாக தண்ணி உப்பு பதம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு இந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கோம். இந்த மாதிரி கொதிக்கும்போது இதில் நம்ம இந்த புழிஞ்சு வச்ச பால்ஸ் எல்லாத்தையும், சோயா பால்ஸ் எல்லாத்தையும் இதில் போடுறோம். மீல் மேக்கரை போட்டு பரட்டு பரட்டுறோம். இது ஃபுல்லாக இந்த பால்ஸ் எல்லாமே அந்த மசாலாவை எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணும். நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிறதுனால இந்த கிரேவியை அது அப்சர்வ் பண்ணிடும். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது மேலே நம்ம கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாம். மறுபடியும் நம்ம இதை ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சிம்பிள் ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்மளுக்கு தேவையான கிரேவி கிடச்சிருச்சு. இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தான் இதில் எல்லா சமையலுமே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும், மசாலா நல்லா குக் ஆகணும். அதுதான் நமக்கு டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். நம்ம எந்த பொருள் சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது போதும். நான் அடுப்பை நிறுத்திக்கிறேன். அடுப்பை நிறுத்திக்கிட்டு சர்வ் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்து எது எது கூட நம்ம சாப்பிட்லாம், நம்ம சாய்ஸ் தான். சப்பாத்தி, தோசை, பூரி, இல்லை சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம், எது கூட வேணாலும் நம்ம இதை சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இன்றைக்கி மீல் மேக்கர் போட்டு இந்த சைட் டிஷ்ஷு செஞ்சாச்சு.